அனைவருக்கும் வணக்கம். ஜிகே ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலரை ஏக்கர். டோட்டலாக இந்த நாலரை ஏக்கர் தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போகியத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு மீனாட்சிபுரம் ரோட்டில் ஒரு கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா கரெக்டாக மீனாட்சிபுரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு கட் ஆகும். ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா மீனாட்சிபுரம் போகிற ரோடு, லெஃப்ட் சைடில் போகிற ரோடு பார்த்தீங்கன்னா கோவிந்தாபுரம் போகிற ரோடு. அந்த ரயில்வே கேட்லேருந்து லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம் போகிற ரோட்டில் நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கிழவன் புதூர் போகிறதுக்கு ரோடு கட் ஆகும். அந்த ரோட்டில் ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். தோட்டம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான தோட்டம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நானூறு தென்னை மரங்கள் இருக்குது. அதில் இரநூறு தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்கும். பேலன்ஸ் இரநூறு தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு தண்ணி வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல் இருக்குது. அதுக்கு தனித்தனியாக இபி பார்த்தீங்கன்னா ஏழு ஹெச்பி ப்ளஸ் ஏழு ஹெச்பி தனித்தனியாக இபி கனெக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு இரநூறு மரத்துக்கு ஒரு போர் யூஸ் பண்ணிக்கிறாங்க, இன்னொரு இரநூறு மரத்துக்கு இன்னொரு போர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. தண்ணிக்கு நமக்கு பிரச்சனையே கிடையாது. நல்ல ஒரு அருமையான தண்ணி சோர்ஸ். ஏன்னா பக்கத்துலேயே கேரளா பார்டர் உங்களுக்கு வந்துடுது. இங்கேருந்து ஒரு வாக்கப் டிஸ்டன்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா பார்டர் வந்துடுறதுனால தண்ணிக்கு நமக்கு பிரச்சனையே கிடையாது. மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பதினஞ்சு வயசு சொன்ன மரத்தில் பார்த்தீங்கன்னா இளநீ வெட்டிட்டு இருக்காங்க. நம்ம தேவைப்பட்ட இளநீ வெட்டிட்டு உங்களுக்கு நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாளுக்கு ஒருக்க நீங்கள் இளநீ வெட்டிக்கலாம். மாதத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து இளநீ எடுத்துக்கலாம். அது நல்ல வருமானம் உங்களுக்கு வந்துடும். பேலன்ஸ் இருக்கிற மரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். அதுலேயும் இப்போ இளநீ வெட்டினாலும் வெட்டிக்கலாம். ஏன்னா இப்போ நாட்டு இளநீ வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா நல்லாவே போயிட்டுருக்கு. அதில் வேணாலும் இளநீ வெட்டிக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாமரங்கள் இருக்குது, பலா மரங்கள் இருக்குது, பாக்கு மரங்கள் இருக்குது. உள்ளே வந்து எல்லா மரங்களும் உள்ளே வச்சுருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் வாழை போட்டு எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கேரளா பக்கத்தில் இருக்கிறனால நீங்கள் நேந்திர வாழை போட்டுட்டிங்கன்னா நல்ல வருமானம் உங்களுக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நேந்திர வாழை அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் நேந்திர வாழை போட்டு கூட நல்லா எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக நாலரை ஏக்கர் இருக்குது. இந்த நாலரை ஏக்கர் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் ரூபா போகித்து கேட்குறாங்க. மூணு வருஷத்துக்கு கேட்குறாங்க. நம்ம மூணு வருஷம் கழிச்சு பேமெண்ட் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வந்து இன்னொரு மூணு வருஷம் வேணும் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை அந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தாலோ நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.